பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு கோவையில் SDPI சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மொபைல் விளக்குகளை ஏந்தியபடி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு SDPI கட்சி சார்பில் கோவை உக்கடம் பகுதியில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இந்த நிகழ்வு நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஆங்காங்கே மத கலவரங்கள் எழுந்தன. இந்த நிகழ்வு நடைபெற்று இன்றோடு டிசம்பர் ஆறு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்நிலையில் உக்கடம் பேருந்து நிலையம் அருகில் SDPI கட்சி சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செய்தியாளர்களிடம் பேசிய SDPI மாநில பொதுச் செயலாளர் ஏ கே கரீம் கூறுகையில், SDPI கட்சி சார்பில் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை பாசித எதிர்ப்பு தினம் என்று முழங்கி ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருவதாக கூறினார். பாபர் பள்ளியினுடைய தீர்ப்பு தீர்ப்பாகத்தான் வருகிறதே தவிர நியாயமாக இல்லை என்பதுதான் ஒவ்வொரு இந்திய இஸ்லாமியர்களுடைய கருத்தும் என்றும் கூறினார். வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னை மத்திய மாநில அரசுகள் முறையாக அமல்படுத்த வேண்டும் என்றும் இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்தார். நீதி நிலை பெறும் வரை SDPI கட்சி தொடர்ந்து போராட்டம் நடத்தும் என்றும் அவர் கூறினார். இந்த போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மொபைல் விளக்குகளை ஏந்தியபடி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். பாசிச எதிர்ப்பு போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
அலகாபாத் நீதிமன்றம் சொன்னது, மசூதியை திறந்து விடுங்கள் வழிபாடுவதற்காக சொல்லி. அன்னைக்கு இருந்த நீதிபதி அவர்கள் அழகா சொல்றாரு, என்னன்னு, மசூதியை திறந்து விடுங்கள் வழிபடுவதற்காக. யார் வழிபடுவதற்காக? அன்னைக்கு இருந்த அன்னைக்கு இருந்த ரவுடிகளும் அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய நபர்களும் பள்ளிவாசலுக்குள்ள உள்ளே பூந்து அராஜகத்தனம் செய்து மோசமான ஒரு வழிபாட்டை நடத்தி கொண்டிருந்த போராட்டம். மக்கள் என்ன போராட்டம்? ஒருத்த வந்து ஆக்கிரமிக்கிற இடத்தை அதற்கான ஆவணத்தை காட்டுன்னு சொல்லி அவன்கிட்ட கேட்காம.
நீதிக்கான ஆர்ப்பாட்டம். டிசம்பர் ஆறாம் தினம் பாபர் மஸ்ஜித் தகர்ப்பு தினம், தேசத்தின் கருப்பு தினம், இது பாசிச எதிர்ப்பு தினம். அடைவதற்கு மதத்தின் பெயரால் கலவரம் செய்து பள்ளியை இடித்த பாவிகளை, பாசிச கும்பலை கண்டிக்கின்றோம்.
போலாமா? இந்தியாவின் அடையாளமான, தேசத்தின் அடையாளமாக திகழ்ந்திருந்த பாபரி பள்ளிவாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் உலக கண்கள் பார்க்கையில் பாசிச பயங்கரவாதிகளால் இடித்து சுக்குநூறாக்கப்பட்டது. அந்த தினத்தை SDPI கட்சி பாசிச எதிர்ப்பு தினம் என்று முழங்கி நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாசிச பயங்கரவாதிகள் இந்த தீர்ப்பு ஆறு இஸ்லாமிய இளைஞர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த படுகொலையை SDPI கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. அதற்கு நீதி கேட்டு SDPI கட்சி களத்திலே இறங்கி போராடி கொண்டிருக்கின்றது. இந்த பாபரி பள்ளியுடைய தீர்ப்பு என்பது அது தீர்ப்பாகத்தான் எங்களுக்கு வந்திருக்கின்றதே தவிர நியாயமாக இல்லை என்பது தான் ஒவ்வொரு இந்திய இஸ்லாமியர்களுடைய கருத்து. ஆகவே இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் மத்திய மாநில அரசை வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னை முறையாக அமல்படுத்துங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். மதப்பிளவை ஏற்படுத்தக்கூடிய சக்திகளை புறந்தள்ளுங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். நீதிமன்றத்தையும் கீழமை நீதிமன்றத்தையும் இது போன்ற வழக்குகளை நீங்கள் தள்ளுபடி செய்யுங்கள் என்று சமூகத்தின் சார்பாக நாங்கள் கேட்கின்றோம். ஆகவே இந்த போராட்டத்தை நீதி நிலை பெறும் வரை SDPI கட்சி என்றென்றும் நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏ கே அப்துல் கரீம், மாநில பொதுச் செயலாளர், SDPI கட்சி.